என்ன எப்படி படுத்திருக்கீங்க? என்ன எந்திரிங்க. ராத்திரி எல்லாம் போய் ஊரெல்லாம் சுத்துறது, விடிஞ்சு 10 மணி வரைக்கும் தூங்குறது, வீடெல்லாம் மொழுகணும். எந்திரிங்க.
புத்திமான் பெலவான் ஆவான்.
என்ன இது சொப்பனமா? ஐயோ, மூஞ்சியெல்லாம் இப்படி வீங்கி போயிருக்கு.
அது இந்த மாயாண்டி இல்ல, அவனுக்கும் எனக்கும் ஒரு சிறு சண்டை.
ஐயோ, மாயாண்டியா? அவன் பொல்லாதவனாச்சே, அவங்கிட்ட ஏன் சண்டைக்கு போனீங்க?
பொல்லாதவனா அவன் வீட்டுக்கு. அதாண்டி அவனோட ஒருத்தி இருக்கான்ல, அவன் மயக்கமா விழுந்து கிடந்தா. நான் அந்த பக்கமா வந்தேன். மயக்கம் தெளியுமேன்னு நினைச்சு காதுல ஊதுனேன். தபார்னு சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு திரும்பி பார்த்தேன், இவன் என்ன அடிச்சிருக்கான்.
கெட்டது குடி. ஒவ்வொருத்தி ஊடா நுழைஞ்சிட்டு உத விட்டுக்கிட்டு வர்றீங்களா?
அப்படி வேற நினைச்சியா? எனக்கு பொல்லா கோபம் வந்துருச்சு. அவ்வளவுதான். கைய அப்படி மடக்கி அவன் கன்னத்துக்கு நேர குறி பார்த்து இப்படி கொண்டு போன இங்க கொடுத்தான். அதோட சுதாரிச்சுக்கிட்டேன். பயத்துல அப்படியே முட்டிடலாம்னு நினைச்சு இப்படி குனிஞ்ச இங்க கொடுத்தான். என்னடான்னு நிமிந்த, அவ்வளவுதான், இங்க கொடுத்தான். சீ, விடப்படாது அப்படின்னு கத்திய எடுத்து இப்படி விரிச்சு இப்படி கொண்டு போனே இங்க கொடுத்தான். அதோட விழுந்துட்டேன். சே, இனி விட்டா உயிருக்கு ஆபத்து தான் அப்படின்னு நினைச்சு எந்திரிச்சு எடுத்த ஓட்டம்.
அடையும் பொட்டி மகனே, உன்னை புலிகண்டா விட்டுடுமா. உத போட்டுட்டு இங்க வந்து உதறியா?
புத்திமான் பலவான்.
போருமே உங்க புத்தியும் நீங்களும். மத்தியானத்துக்கு சோத்துக்கு அரிசி இல்லை.